வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன் அன்பே சிவம், அன்பே சிவம். இது புதுசு, இது புதுசு. ஓட்டப்பந்தயம் ரெண்டு இருக்கு. ஓட்டப்பந்தயம் பார்ட் ஒன், பார்ட் டூ. அவ்வளோ பேரும் பார்ட் ஒன்றில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பார்ட் ஒன்றில் ஏன் ஓடுதோம், எதுக்கு ஓடுதோம் அப்படின்னு தெரியாது. இன்னொரு ஓட்டம் இருக்குன்னு சொல்ல வந்தாலும் கேட்கவே மாட்டோம். இப்படியே தான் ஏன் ஓடணும்? குடும்பத்தை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும், பொண்டாட்டியை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும், ஜாதியை காப்பாற்றணும், மத ம மதத்தை காப்பாற்றணும். எதையுமே காப்பாற்ற முடியாது. பார்ட் ஒன்றில் எதையுமே காப்பாற்ற முடியாது. ஆஸ்பத்திரி வேணால் காப்பாற்றுவீங்க, ஆஸ்பத்திரி வேணால் போய் காப்பாற்றுவீங்க தவிர உங்களையும் காப்பாற்றலை, உங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்றலை, நீங்கள் எதையுமே காப்பாற்றலை. அது ஃபஸ்ட்டு ஓட்டம். ரெண்டாவது ஓட்டத்தில் தான் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாங்கிற லிஸ்ட் இருக்குது. அப்போ நம்ம யாரையும் இங்கே காப்பாற்ற வரல. மனிதன் என்ன காப்பாற்றுறது தான் நான் பூமிக்கு வந்தேன். எண்ணியை மட்டும் காப்பாற்றுறது தான் நான் வந்தேன். இந்த எண்ணியை காப்பாற்ற அப்படிங்கிறத நான்கிற அந்த அன்புக்குள்ளே ஓடணும். அது அன்பில் இருக்குது, ஆகாயத்தில் இருக்குது, வெட்ட வெளியில் இருக்குது, சூன்யத்தில் இருக்குது, ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அந்த அன்பு நான்கிற புக்கில் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அந்த ஒன்றும் இல்லாத ஓட்டத்தில் அந்த ஒன்றும் இல்லாத ஓட்டத்தில் மனிதன் கலந்தே ஆகணும். அதுக்கு தான் வந்தான். ஆனால் அதை மட்டும் போட்டுட்டான். அப்போ யாராவது ஒருத்தர் தான் இதை எடுக்காங்க. எடுத்துகிட்டு அந்த ஓட்டத்தில் ஓடுறாங்க. தெரியாமல் ஓடுனவன் தான் ஏறிதான். தெரிஞ்சு ஓடினவன் ஏற முடியல, ஓட முடியல. அப்போ அந்த பார்ட்டு டூவில் அப்போ ஃபஸ்ட்டு ஒன்றில் வந்து மரணம் இருக்குது, பார்ட்டு டூவில் சமாதி இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று எங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று எங்கே ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. நான் சிரிக்க தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? சொல்லி பார்க்க.
அப்போது பார்ட்டு ஒன்றில் மரணம் இருக்குது, பார்ட்டு டூவில் சமாதி இருக்குது. சமாதினா இறைவன் கூட கலத்தல், மரணம்னா போயிட்டு திருப்பி வரணும், அதுதான் கணக்கு. அப்போ போயிட்டு திரும்ப வராமல் இருக்கணும் அப்படின்னா பார்ட்டு டூ ஓட்டத்தில் கலந்துக்கிடணும். இந்த பார்ட்டு டூ ஓட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு அன்பை பார்த்துக்கிட்டே வாங்க, அன்பாக இருங்க, அன்புக்கு ஏதாவது செய்யுங்க, அவ்வளோதான். ஆமாம், உடனே வேணும் அப்படிங்கிறவங்களாம் இருக்கிறதெல்லாம் போட்டு என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ, கர்மா குர்மா, உங்களோட பணம் சொத்து பத்து பேர் ஊர் ஜாதி மதம் அட்ரஸ்ஸு எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டுட்டு நீங்கள் தான் நிஜம், நீங்கள் தான் நிஜம். அப்போ நீங்கள் நானாயிட்டீங்கன்னா ஓட வேண்டாம். அப்போ இந்த ஓட்டம் எப்படி ஓடணும்? இது ஓடாமல் இருந்தால் தான் அது ஓடும். ஓடாமல் இருந்தால் தான் அது ஓடும். அதுக்கு பேர் சும்மா இருத்தல். அதுக்கு பேர் சும்மா இருந்தால் தான் அந்த ஓட்டம் ஓடும். சமாதிக்கு ஓடுறது சும்மா இருக்கணும். சும்மா இருந்தால் தான் சமாதிக்கு ஓடலாம். ஓடிக்கிட்டே இருந்தால் அது சும்மா இல்லாமல் ஆயிடும், சுகமாகவும் ஆகாது, சுகமாகவும் ஆகாது. அப்போ சும்மா இரு இருக்கும்போது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டத்தை பார்ட்டு டூவில் ஆரம்பிக்கும். அப்போ தான் சந்தோஷ பயணத்தில் கலந்துக்கிறீங்க, நிம்மதி பயணத்தில், நிம்மதி ஓட்டத்தில் கலந்துக்கிறீங்க. அப்போ பார்ட்டு டூக்கு வந்தோடனே உள்ளுக்குள்ளே ஓடணும்னா சும்மா இருக்கணும், அசைவு இல்லாமல் இருக்கணும். அசைவு இல்லாமல் இருந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாது இறைவா அப்படின்னு சொல்லணும். இங்கே என்ன சொல்லிக்கிட்டீங்க? யாரை கேட்டாலும் எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா, எனக்கு எல்லாம் தெரியும். இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தும் போதே பார்ட்டு டூக்குள்ளே வர முடியாது. பார்ட்டு டூக்குள்ளே அன்புக்குள்ளே வர முடியாது. அப்போ பார்ட்டு டூக்குள்ளே வர்றதுக்கு தான் வந்தியா, அதுக்கு அசைவு இல்லாமல் இருந்து அந்த ஓட்டத்தை பிடிச்சி பிடிக்கணும். அப்படி தான் பிடிக்கணும். ஓடுனா பிடிக்க முடியாது. இந்த ஓட்டத்தை, இந்த சமாதி ஓட்டத்தை ஓடுனா பிடிக்க முடியாது. ஓடாமல் இருக்கணும், உள்ளுக்குள்ளே ஓடாமல் இருக்கணும். உள்ளுக்குள்ளே ஓடாமல் இருந்தால் இந்த ஓட்டத்தில் வெற்றி பெற்றுருவீங்க. அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே வாங்க, அவனுக்கு ஏதாவது செய்யுங்க, அவன் ஒரு விசேஷம், நீங்களும் விசேஷம்னு அவன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கான், அதனால சொல்ல வரான். இல்லை தலையெழுத்து அவர் எழுதிட்டாரு, இல்லை இவர் தலையெழுத்து எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சமாதி நிற்கி நீங்கள் ஓடலைன்னு அர்த்தம்.
நீங்கள் விசேஷம்னு உடனே பாடி சொல்லிட்டு அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, அதுலேயும் கூன் குருடு செவிடு பீடு நீக்கி பிறத்தல் அரிது. நீங்கள் தான் தேடணும். தேடுற பொறுப்பை உங்கள் கையில் கொடுத்துருக்கு. தேடுற பொறுப்பை உங்கள் இது தேடுறது தேடுனீங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடும். ஓட்ட ஆரம்பிக்கும்போது உள்ளுக்குள்ளே ஓடாமல் சும்மா இருந்து சுகமாக இருக்க ஆரம்பிச்சு. சும்மா இருந்து சுகமாக இருக்கிற நான் சுகமாக இருந்தால் என் பிள்ளைய காப்பாற்றப்படும். அது மாதிரி என்கிட்ட இருந்து சந்தோஷத்தை தான் அது கொடுக்குது நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு சந்தோஷத்தை கொடுக்க எந்த தாய் தப்பனாலையும் தெரியல, எந்த பிள்ளைகளும் அதை அடையலை. அதே மாதிரி அந்த பிள்ளைகளும் அப்படியே வாழ்ந்துட்டு போகுது. அப்போ நான் சுகமாக இருந்தால் தான் அதுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். நான் சுகமாக இல்லைன்னா அதுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்போ சந்தோ அந்த சுகமாக இருந்து சும்மா இருந்து சுகமாக இருக்கவங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எல்லோரும் ஏற்றுக்கிட முடியாது. அப்போ இந்த சமூகம் அவனை பெருசுப்படுத்தாது. ஏன் சும்மா நாத்துக்கு என்னமோ லூசு மாதிரி அலையுது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி தான் அது ஒரு லூசுக்கு சமம் தான். அவன் லூஸை கடந்து தெளிஞ்சவன். அந்த ஓட்டத்தில் வெற்றி பெறும்போது நீங்கள் அந்த எல்லாத்தையும் கலத்தி போய் ஓட அப்படின்னு சொல்ல வரும். பேர், ஊர், ஜாதி, மதம் எல்லாத்தையும் போட்டுருவோம். அப்போ அந்த ஓட்டத்தில் கலந்துக்கிட பாருங்கள், ஓடி வெற்றி பெற்றவனை பாருங்கள். இது ஒட்டுமொத்த உலகத்தையும் ஓடி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்குது. மயில் மேலே போய் சுற்றி பார்க்கு, எல்லாத்தையும் பார்க்கும். எல்லா ஜீவராசிக்கும் இது சொந்தம். எல்லாம் யாரையுமே பிரித்து பார்க்காது. என்னையை நேசித்தோம்னா என்னையை நான் எப்போ நேசிக்கணும், எப்போ என் ஓட்டத்தில் நான் வெற்றி பெறணும், அப்போ தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் பார்க்க, ஒட்டுமொத்த ஜீவராசியும் பார்க்க முடியும். ஒட்டுமொத்த ஜீவராசியும் வாழும். கணக்கு அப்படி தான் இருக்குது. அது பார்ட் டூவில். பார்ட் ஒன்றில் உங்களுக்கு கணக்கு வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு சோறை போடு, இதுக்கு தண்ணியை ஊற்று, அதுக்கு தண்ணியை ஊற்று இப்படின்னு போய் நீங்கள் உங்களை வந்து தெரியாத சூழ்நிலை இருக்குது. அதனால் பார்ட் ஒன்று உங்களை காப்பாற்றிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றப்படுது. உங்களை காப்பாற்றினீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் காப்பாற்றுறதுக்கு அர்த்தமாக இருக்குது கணக்கு. அதுக்கு பேர் சமாதி. சமாதி ஓட்டத்தில் கலந்துக்கிடுங்க என்று அன்புடன் ஞானி யோகிநாதன்.